ஸ்ரீராம் ஜெயராம், ஸ்ரீராம் ஜெயராம், ஸ்ரீராம் ஜெயராம். இப்பொழுது நமது கல்வித்துறையை பற்றி இந்த காணொலியை உங்களுக்காக சமர்ப்பிக்கிறேன். கல்வித்துறை வர வர ரொம்பவும் சீரழிந்து போய் கொண்டிருக்கிறது. அப்படி சீரழிந்து கொண்டிருக்கிற, அதாவது அண்ணா பல்கலைக்கழகம் ஒன்று இருக்குது. இது நல்ல புகழ்பெற்ற பல்கலைக்கழகம். இந்த பல்கலைக்கழகத்தில் நான் 1996இல் என் மகளுக்காக விண்ணப்பம் வாங்க சென்றேன். அப்பொழுது அங்கே பார்த்தால் கட்டடங்கள் இருக்கிறது, மற்ற இடங்களெல்லாம் முள் புகார் புதர் மண்டி கிடக்கிறது. அங்கங்கே தனித்தனியாக சில பிள்ளைகள் ஒதுங்குவதற்கு வாய்ப்பாகவும் இருக்கிறது. அதாவது ஒரு நிர்வாகம், அரசு, நான் சொன்னது 1996, கிட்டத்தட்ட 20-30 வருஷம் ஆகுது. அந்த 30 வருஷமாகவே அந்த புதர்களை ஏன் அப்புறப்படுத்தக்கூடாது? இந்த அண்ணா பல்கலைக்கழகம் மட்டுமல்ல, எந்த அரசு துறையானாலும் சரி, அதாவது மருத்துவ ஆஸ்பத்திரியாக இருந்தாலும் சரி, தாலுகா ஆஃபீஸு, கலெக்டர் ஆஃபீஸ் இருந்தாலும் சரி, கல்வித்துறையாக இருந்தாலும் சரி, மருத்துவத்துறையாக இருந்தாலும் சரி, எல்லா இடங்களிலும் முதலில் வருடத்திற்கு ஒரு தடவை அதை அப்புறப்படுத்துவது கிடையாது. இப்போ இது மாதிரி அப்புறப்படுத்தியிருந்தால் வெளியாட்கள் உள்ளே வரும்போது தெரியும். ஒப்புக்கு தான் காவல்துறை இருக்கிறதே தவிர யாருமே அதை கண்டுகொள்வதில்லை. ஒருவன் அண்ணா பல்கலைக்கழகத்தில் சுவரேறி குதித்து வாடிக்கையாக வந்து போய்கொண்டு அங்கே இருக்கும் பெண்களை கற்பழித்து கொண்டிருக்கிறான். இவன் மீது சுமார் 10-15 கேசுகள் இருக்கிறது, வழக்குகள் இருக்கிறது. அந்த வழக்குகள் இருந்தும் அவனை எப்படி வெளியே விட்டார்கள்? இதுக்கு யார் பொறுப்பு? முழு பொறுப்பு காவல்துறை. 10 வழக்கு உள்ளவன் வெளியில் எப்படி இருக்க முடியும்? நீங்கள் என்ன கேட்குறீங்கன்னா, அமைச்சர் மீதே வழக்கு இருக்குது, அவனே மந்திரியாக இருக்கிறான், அப்படி இருக்கும்போது இவன் ஏன் இருக்கக்கூடாதுன்னு நீங்கள் நினைக்கலாம். அது தப்பு. இப்போ எதை சேர்ந்ததுன்னா, இது பூரா காவல்துறையை முற்றிலும் சேர்ந்தது. படிக்க போகிற மாணவிகளும் அங்கே படிக்கிறதுக்காகத்தான் இருக்கணும். படிக்கிறது தான் தலையாய கடமையாக இருக்கணும். அதை விட்டுட்டு அங்கே சுற்றுறது இங்கே சுற்றுறது இது வந்து ஒரு தவறான கொள்கை தான். என்ன தான் ஆட்சி நடந்தாலும் தனித்தனியாக பாதுகாப்பு கொடுக்க முடியாது. அப்படி இருக்கும்போது இவர்கள் வந்து சர்வசாதாரணமாக ஒரு பெண்களை நடத்தி கொண்டிருப்பது மிகவும் கேலிக்கூத்து. இதுக்கு வேற ஒரு உயர்கல்வித்துறை அமைச்சர் இருக்கிறான். உயர்கல்வி அமைச்சர் அவன் ஒரு நாளைக்கு ஒரு வருஷத்தில் ஒரு தடவையாவது ஒரு பல்கலைக்கழகத்தையோ யூனிவர்சிட்டியோ போய் பார்த்து இதெல்லாம் இந்த மாதிரி அப்புறப்படுத்தணும் போகணும் அப்படி இப்படின்னு சொன்னால் தானே, அதை செய்யறது விட்டான். அவன் அவன் சம்பாதிக்கிறதுலேயே குறிக்கோள் இருக்கிறான். மண்ணை வெட்டி அனுப்பலாமா, கள்ளச்சாராயம் காசலாமா, அதில் மாமூல் வாங்கலாமா, இதில் மாமூல் வாங்கலாமா, இதே மாதிரி இவன் இருந்துக்கிட்டு இருக்கிறாங்க. எவனுமே பேரளவுக்கு தான் அமைச்சராக இருக்கான் வழியா திருட்டு பசங்க எவனுமே வந்து அந்தந்த துறையை கவனிப்பதே கிடையாது. அப்படி கவனித்தாலும் அதில் ஏதாவது லாபம் வருதான்னு பார்க்குறேன். அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு ஏகப்பட்ட வருமானம். சாதா ஒரு பேப்பர் விற்றாலே 500 ரூபா வாங்குறானா. அப்படி வாங்கின அந்த பணத்தை அதுக்கு வேறு கல்வி மானிய குழு மானிய அப்படின்னு பணம் ஒதுக்குறாங்க கல்வி மானியத்துக்காக. அப்படி மானியத்துக்கு கல்வி பணத்தை ஒதுக்கி அந்த பணத்தை என்ன பண்ணுறான்னு தெரியல. இந்த புல் புதர்கள் சும்மா காட்டில் பல்கலைக்கழகம் மாதிரி இருக்குது. இதில் வந்து இவங்க ஒதுங்கிறதுக்கு தான் வசதி வாய்ப்பு இருக்குது. சரி, அந்த மாணவர் தலைவர்னு ஒருத்தன் இருப்பான், அவனால் இதெல்லாம் அப்புறப்படுத்துன்னு சொல்லக்கூடாதா? அவனும் சொல்கிறது கிடையாது. சரி, பல்கலைக்கழக துணைவேந்தர்னு ஒருத்தன் இருக்கிறான், அவனும் அதை பற்றி நடவடிக்கை எடுக்கல. இந்த இடியட் ஃபுல் நான்சென்ஸ் இந்த பல்கலைக்கழகத்துக்கு சாதாரண ஒரு ஆளை மாடு மேய்க்கிறத வந்து பல்கலைக்கழக வைஸ் சான்சலராக போட்டிருந்தா கூட இதெல்லாம் செஞ்சிருப்பான். இதுக்கு எதுக்குடா உங்களுக்கு படிப்பு? காமராஜர் படிச்சுட்டா முதலமைச்சராக இருந்தார்? ஒன்றும் கிடையாது. அப்படி இருக்கும்போது அறிவு தான் இருக்கணும். மூளை எல்லாருக்குமே இருக்குது, ஆனால் அறிவு எவனுக்குமே கிடையாது. அந்த அறிவை தவறாக பயன்படுத்துகிறான். வாடிக்கையாக ஒருத்தன் கற்பழிக்கிறான், வாடிக்கையாக அதை யாருமே அதை வெளியே சொல்கிறது கிடையாது. இது கூட ஏதோ தப்பி தவறி ஏதோ ஒரு நிர்பந்தத்தால் இதை வெளியே சொல்லி இதுங்கிறான். இவனுக்கெல்லாம் வழக்கு போட்டு அதை போட்டு கால் கட்டு கட்டி என்னென்னமோ சொல்கிறான். அவன் இல்லை இவன் இல்லைங்கிறான். எவன் இல்லைன்னா என்னடா இருக்குது? யார் தொடர்பு கொண்டாங்கன்னா ஒரே ஆளாக அம்மன் துணிச்சலாக செய்ய முடியும்? நான் கேட்குறேன். அவனுக்கு பக்க பலம் ஏதோ இருக்கும், பேக்ரவுண்டு இருக்குது, அதையெல்லாம் கண்டுபிடிக்கிறது கிடையாது. இவருடைய வக்காலத்து வாங்குறான்.
ஒரு அமைச்சர், ஒரு சட்டத்துறை அமைச்சர் பேசலாம், இது அப்படி அது இப்படி, இதெல்லாம் வந்து இருக்காது, நாங்கள் கட்சிக்காரன் இல்லை மயிர்காரன் இல்லைங்கிறான். திட்டு வக்கால போய் ஏண்டா ஓம் பொண்ணு கற்பழிச்சு தான் பேச இருப்பீங்களா? இந்த ஸ்டாலின் பொண்ணு கற்பழிச்சு தான் பேச இருப்பீங்களா? இந்த கல்வித்துறை அமைச்சருக்கான பொன்முடி அவன் பொண்ணை எவனா கற்பழிச்சு தான் சும்மா விடுவீங்களாடா? அதேடா உங்களுக்கு ஒரு சட்டம் எங்களுக்கு ஒரு சட்டம். திருட்டு நாய்களா! இவனை வந்து எதுக்குமே லாய்க்கு கிடையாது. ஆனால் அந்த மக்களை என்ன பண்ணுது, பணத்தை வாங்கின்னு ஓட்டு போட்டுருக்குது. இந்த பணம் வாங்கி ஓட்டு போடுறதால இவங்க வந்து கொள்ளடிக்கிறான், ஓட்டடிக்கிறான். 1996இல் பெரிய, அதாவது road and transport technology, road and transport technology, சாலை மற்றும் போக்குவரத்து கழகத்திற்கு ஈரோட்டில் ஒரு காலேஜ், அதாவது ஒரு கல்லூரி. அந்த கல்லூரி வந்து அண்ணா யூனிவர்சிட்டியோட இணைஞ்சது தான். ஆனால் அது வந்து பொறியியல் கல்லூரி. இந்த பொறியியல் கல்லூரியில் கூட்டு பாலியல் கல்லூரி தான் அது. அதாவது இருவரும் சேர்ந்து படிக்கிறது கல்லூரி, கோ எஜுகேஷன். அப்படி இருக்கும்போது அந்த பெண்களுக்கு தனியே ஒரு ஆண்களுக்கு தனி இருக்கும். பெண்கள் வந்து ஹாஸ்டல்லேருந்து காலேஜுக்கு போகும்போது என்ன பண்ணுவாங்க, ஒரு எஸ்கார்டு வண்டி, ஒரு ஜீப் வரும். அதில் 2-3 பேர் செக்யூரிட்டி இருப்பாங்க. இவங்க முன்ன போய்கிட்டே இருப்பாங்க. பின்னால் ஒரு பேட்ச், ஒரு குழு, 40 பேர் 50 பேர் அந்த கல்லூரி வகுப்பறைக்கு போகிற வரைக்கும் கொண்டு போய் விட்டுட்டு வருவாங்க. அதே மாதிரி வரும்போதும் பேட்ச் குழு குழுவாக இட்டு வராங்க. அதே இது எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, அப்போ பாதுகாப்போடு இட்டு போய் பாதுகாப்போடு அந்த கல்லூரி ஹாஸ்டலு உணவு விடுதிக்கு கொண்டாந்து சேர்ப்பாங்க. இதை என் கண்ணால் பார்த்தேன். அங்கெல்லாம் ரேக்கிங் கீக்கிங் அது இதெல்லாம் கிடையாது. அங்கேயும் ஒதுக்கு இருக்குது, ஒதுக்குப்புறம் இருக்குது, மரம் மட்டை இருக்குது. ஆனால் செடி கொடி கிடையாது, புதர் கிடையாது. மலை பிரதேசம். ரோடை விட்டு கீழே இறங்குனா அதில் பாதாளத்துக்கு தான் போய் சேரணும். அங்கே வந்து ரொம்ப இந்த ஹெச்ஓடியை விட பிரின்சிபலை விட செக்யூரிட்டி தான் ரொம்ப அலர்ட்டாக இருப்பான். செக்யூரிட்டி அங்கேயும் இங்கேயும் சுற்றிக்கிட்டே இருப்பான். ஒரு பையனும் ஒரு பொண்ணும் தனியாக பேசினா அந்த இடத்துல அடிப்பான். அதே நீங்கள் ஏன் என்னன்னு கேட்க மாட்டாங்க, உடனே சஸ்பெண்ட் பண்ணுவாங்க. இது எப்போ 1996இல் பெரிய டிரான்ஸ்போர்ட் டெக்னாலஜி சாலை மற்றும் போக்குவரத்து பொறியியல் கல்லூரியில் என் பொண்ணு படிச்சுது. இதனால் எனக்கு நல்லா தெரியும். அப்படிலாம் வந்து காலேஜ், அப்படிலாம் கல்லூரிகள் நடந்து கொண்டு இருக்கிறது. அதுபோல் சமயத்தில் இவங்கெல்லாம் இந்த மாதிரி வச்சுருந்தா எப்படி இருக்கும்? படிப்பினுடைய கல்வி தரத்தையே குறைச்சிட்டான். ஒரு துணை முதல்வருங்கிறான், இங்கிலீஷில் ஒரு வார்த்தை சொல்கிறான், தமிழில் அந்த வார்த்தைக்கு சரியான பதில் சொல்ல. தமிழில் ஒரு 190ங்கிறான், இங்கிலீஷில் 190ங்கிறான், தமிழில் 196ங்கிறான். இதெல்லாம் என்ன படிப்பு, என்ன படித்தான்? அவனுடைய வீடியோ வந்து வெளியானது, அதெல்லாம் பாருங்கள். கொஞ்சம் கூட தாழ்ந்தோண்டித்தனமாகவும் சிறுபிள்ளைத்தனமாகவும் ஒரு வயசு வரம்பு ஒன்றுமே கிடையாதா? அதாவது 40 வயசில் எனக்கு இருந்த துணிவுக்கும் இப்போ 90 வயசு 70 வயசில் இருக்கிற இதுக்கும் எவ்வளவோ வந்து பக்குவம் இருக்குது. இந்த பக்குவத்தை வச்சு தான் அமைச்சர் பதவி கொடுப்பாங்க. அதெல்லாம் கிடையாது. அதாவது கருணாநிதி வீட்டில் ஒரு நாய்க்குட்டி பிறந்தா கூட அதுக்கு முதலமைச்சருங்கிறான். என்னடா இது? அதுக்கு பேர் ஜனநாயகமா? ஜனநாயகம்னா என்ன? மன்னர் பரம்பரையே பரவாயில்லை, மன்னர் பரம்பரையில் கூட மூத்தவனுக்கு தான் கொடுப்பாங்க. அப்படி பார்க்க போனால் அழகிரிக்கு தான் கொடுக்கணும். அது அழகிரியை தூக்கி ஓரம் கட்டாங்க. நீ எங்கேயே கிடந்து வந்து கட்சியை வச்சுக்கிட்டு இருக்கிறான். இதுக்கு சால்ரா போடுறதுக்கு அமைச்சர்கள் இருக்கிறான். ஒவ்வொருவனும் அவன் 3 தலைமையாக 4 தலைமையாக மந்திரியாக இருக்கிறான். இந்த திமுகவில் வேறு ஒரு ஆள் வந்து தனியாக ஒருவன் போய் அமைச்சராக முடியாது.